Hi, I am Doctor R Jayanthi. I am a dental surgeon. So நேற்று நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ஷன்ஸை பற்றி எல்லாமே பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா விஸ்டம் டூத், அதாவது ஞானப்பல் அப்படிங்கிறத, அதை எப்படி எடுக்கலாம், எடுக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த டுவெண்ட்டி த்ரீ அந்த twenty one twenty two twenty three இந்த ஏஜ்ல தான் வந்து அந்த பல்லே நமக்கு வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து சிவியர் பெயின் இருக்கும், ஸ்வெல்லிங் அதாவது வீக்கம் இருக்கும், முக வீக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல டேப்லெட் சாப்பிட்டு அந்த வீக்கம் எல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா பல்லு பொறுத்த வரைக்கும் மூணாவது கடவை பல்லு தான் ஞானப்பல்லுன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நேரா முளைக்குது அப்படின்னா அது வந்துடும், வெளியே வந்துடும். இவரை எல்லாம் கிழிச்சிட்டு வெளியே வர்றதுக்கு தான் உங்களுக்கு பெயின் ஸ்வெல்லிங் எல்லாமே கொடுக்குதுன்னு அர்த்தம். சப்போஸ் அதால வெளியே வர முடியல அப்படின்னா, எனக்கு செகண்ட் டைமும் பெயின் இருக்கு, கண்டினியூஸா பெயின் இருந்துட்டே இருக்கு அப்படின்னா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம், முழு வாய்க்கும் எடுத்து பார்ப்போம், அல்லது அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு மட்டும் நாங்கள் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். ஸோ அதுல நாங்க உங்களுக்கு சொல்லிடுவோம் பல்லு ஸ்ட்ரெயிட்டா தான் இருக்கு, உங்களுக்கு முளைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா பல்லு கொஞ்சம் கோணையா இருக்கு நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா பயப்படவே வேண்டாம், கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். இது ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் தான், இது ஒரு சின்ன ஆப்ரேஷன் மாதிரின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா அந்த சதையை கிழிச்சு விடுவோம், ஓகேங்களா. சதையை கிழிச்சு விட்டுட்டு போனை கட் பண்ணுவோம். போன் வந்து ஐயோ என்ன எலும்பையெல்லாம் என்ன கட் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். சின்ன ஒரு point five to one mm அந்த அளவுக்கு தான் நாங்க வந்து போனை கட் பண்ணிட்டு அந்த பல்ல வெளியே எடுத்துருவோம். இதனால மறுபடியும் அந்த போன் வந்து அந்த இடத்துல ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால நீங்க எந்த ஒரு பயமுமே உங்களுக்கு வேண்டாம். எடுத்துட்டு சூச்சர் போட்டுருவோம், தையல் போட்டுருவோம். இந்த தையல் மட்டும் நீங்க வந்து ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் கழிச்சு வந்து எடுத்துக்கணும். பண்ண ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்கு உங்களுக்கு ஸ்வெல்லிங் இருக்கும், வீக்கம் முக வீக்கம் கண்டிப்பா இருக்கும். அது நீங்க நாங்க கொடுக்குற டேப்லெட்ஸ், நாங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இது எல்லாத்தையுமே நீங்க நார்மலா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த வீக்கமும் படிப்படியா குறைஞ்சிரும், எல்லாமே சரியாயிடும். So seven days five to seven days கழிச்சு நீங்க வந்து தையல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடும். ஸோ ஞானப்பல் எடுக்கிறதுக்கு பயமே கண்டிப்பா வேண்டாம். கீழ் கடவா பல்லும் சரி, மேல் கடவா பல்லும் சரி, ஈஸியா நம்ம வந்து எடுத்துக்கலாம். எந்த பிரச்சனையும் இதனால வருமானு கேட்டா கண்டிப்பா வராது.